Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மனம் உறுத்துகிறது. இந்த முதலாளி தன்னோட கணக்கு பிள்ளைய எந்த அளவுக்கு நம்புறாரு. ஆனால் இந்த கணக்கு பிள்ளையும் முதலாளியோட மனைவியும் சேர்ந்து பண்ணுற துரோகத்துக்கு மன்னிப்பே கிடையாது. கேட்போமா? மனம் உறுத்துகிறது. பளபளக்கும் பென்ஸு குலுங்கி நிற்கிறது. ஓட்டுநர் இறங்கி பின்பக்க கதவை திறக்கிறார். உள்ளே சாய்ந்தவாறு செய்தித்தாளை புரட்டி கொண்டிருந்த மாயவர் வெளியே பார்க்கிறார். வீட்டு வாசலில் உள்ள பூஞ்செடிகள் கண்களில் படுகின்றன. வீடு வந்துவிட்டதை உணர்கிறார். நேரம் கிடைக்காமல் வண்டியில் செய்தித்தாளை புரட்டி பார்க்கும் அவர் அதை மடிக்கிறார். கதவு திறந்ததும் கைத்தடியை எடுத்துக்கொண்டும் மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டும் குனிந்து மெல்ல இறங்குகிறார். வேலைக்காரர் வண்டியை பார்த்ததும் ஓடி வருகின்றார். கைத்தடியையும் விசிறி மடிப்பு மேல் துண்டையும் வேலையாள் வாங்கிக் கொள்கிறார். மாயவர் நிமிர்ந்து ஏறு போல் நடந்து செல்கிறார். 50 தாண்டிவிட்ட வயது அவர் நடையில் தெரியவில்லை. சோஃபாவில் அமர்ந்தபடி மரகதம் என்கிறார். மரகதம் இதோ வந்துட்டேன் என்றவாறு முன்றானையை தோளோடு சுற்றி கொண்டு வருகிறாள். தலையை தாங்கிக் கொண்டு நிற்கும் கழுத்து இருப்பதே தெரியவில்லை. அவள் தலையெழுத்து நன்றாக இருப்பதால் அந்த அளவுக்கு நகைகள் கழுத்தை மறைத்து கொண்டிருந்தன. அவர் அருகில் வந்ததும், படம் பார்க்க போகணும்னு சொன்னாயே, அதான் நானும் வெள்ளன வந்தேன், கிளம்பு என்கிறார் மாயவர். இதோ வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் தன் அறைக்குள் விரைந்து செல்கிறாள். கால்மேல் கால் போட்டு கொண்டிருந்த மாயவர் கால்களை ஆட்டிக்கொண்டும் தொடையில் தாளம் போட்டுக்கொண்டும் இருக்கிறார். விரலில் அணிந்திருந்த வைர மோதிரத்தின் ஒளி கீற்று கண்களை பறிக்கின்றது. காலையில் வெளியே செல்லும்போது நெற்றியில் வைத்திருந்த சந்தன பொட்டு அப்படியே இருந்தது. மேனி அலுங்காமல் குளுமை, ஏர் கண்டிஷனர் அறையில் இருப்பவர் என்பதை அது காட்டியது. வழுக்கை தலை பிறைவு வடிவு முடியும் வெள்ளி கம்பியை நினைவு கூர்கிறது. செழுமையான வாழ்பவர் என்பதை முகப்பொலிவு பளிச்சிட்டு காட்டுகிறது. அறைக்குள் சென்றிருந்த மாயவரின் மனைவி மரகதமும் வருகிறாள். பட்டுப்புடவையில் தங்கக்கரை மினுமினுக்கிறது. ஊடுநரை ஓடிய கொண்டையில் செவ்வந்திப்பூ சிரிக்கிறது. மாயவர் அருகில் வந்ததும் போலாமுங்க என்கிறாள். மாயவர் மூக்கு கண்ணாடியை சரி செய்து கொண்டு ஏதோ நினைவில் இருந்து விட்டு விடுபட்டவரை போல் கிளம்பு என்கிறார். அவள் புடவையை மேலும் சரி செய்து கொண்டு புடவை மடமடன்னு இருக்கு என்கிறாள். இருக்கும் இருக்கும் என்று கிண்டலாக சொல்லிவிட்டு பிள்ளைகளை காணோமே என்கிறார். அவங்க படம் பார்க்க வரலையாம். கிழ நடிகர்கள் நடிக்கும் காதல் காட்சியையும் கும்மு கும்முன்னு சண்டையும் பார்த்தாலே சகிக்காதாம். அதை நாம தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்க என்கிறாள். ஓ அப்படியா சேதி, கிழ நடிகர்கள்னா சொல்றாங்களா? அந்த நடிகர்கள் வயசு வரும்போது இவங்க கோலூன்றி நடக்காமல் இருந்தாலே பெரிய காரியம். இதுல வேற நடிகர்களை குறை கூறுறாங்களே என்கிறார். மாயவருக்கு நடிகர்கள் என்றாலே அவ்வளவாக பிடிக்காது. இருந்தாலும் கிழம் என்று சொல்லியதால் நடிகர்களுக்கு பரிந்து பேசினார். பிள்ளைகளும் வந்து விடுகின்றனர். அவர்கள் முகத்தில் முல்லைப்பூ கொட்டி கிடக்கிறது. அப்படி சிரிக்கின்றனர். அந்த சிரிப்பில் மற்றொன்றும் மறைந்து கிடக்கிறது. 60ஆம் திருமணம் காட்சிதான் அது. இளமை திரும்பிய பொண்ணு மாப்பிள்ளை போல் நின்றிருந்த மாயவரும் மரகதமும் புறப்படுகின்றன.
பென்சு அவர்களை சுமந்து கொண்டு பறக்கிறது. வேலைக்காரர்கள் பார்த்து கொண்டு நிற்கின்றனர். புதிதாக வேலைக்கு வந்தவர், இப்போதே இப்படி இருக்கிறார்களே, சின்னஞ்சிறுசா இருக்கும்போது எப்படி இருந்திருப்பாங்க என்கிறார். அதை செவிமடுத்த பிள்ளைகளுக்கு மேலும் மகிழ்ச்சி. இந்த வயசிலும் படம் கேக்குது என்று சுட்டித்தனமாக சொல்கிறது கடைக்குட்டி. பறந்து சென்ற வண்டி திரையரங்கு முன் குலுங்கி நிற்கிறது. மாயவர் இறங்குகிறார். பலரின் பார்வை அவர் மேல் விழுகிறது. நடிகர்களை பார்ப்பதைப் போல் பலர் பார்க்கின்றனர். மாயவர் வந்திருக்கிறார் என்கிறார் ஒருவர். விரலில் இருந்த சுண்ணாம்பை முன்பல்லில் உத்தினி வைத்துக்கொண்டு, அவருக்கென்ன, இதை போல எத்தனையோ கார் வாங்கலாம் என்கிறார் மற்றொருவர். பணம் இருந்து என்ன செய்ய கருமி என்கிறார் குதி உயர்ந்த நடையன் அணிந்த பெல்பாட்டம் போட்ட இளைஞர். அவருக்கென்ன சுக்கிர திசையில நடக்குது என்று காலத்தை கணித்து கணித்து சம்பாத்தியத்தில் கோட்டை விட்டவர் தொந்தியை தடவி கொண்டு சொல்கிறார். இப்படி பலரும் பலவாறு பேசிக்கொண்டு நிற்கின்றனர். மரகதத்தை பார்க்கும் பெண்கள் பெருமூச்சு விடுகின்றனர். இவ்வளவு நகையும் இப்படிப்பட்ட புடவையும் அணிந்திருக்கிறாளே என்றுதான். வண்டியை விட்டு இறங்கியதும் இருவரும் அரங்கு நுழைவாயிலை நோக்கி நடக்கின்றனர். அவர்கள் நடந்து செல்லும் வழியெல்லாம் கூட்டத்தினர் கண்கள் மொய்க்கின்றன. உள்ளே போய் அமர்ந்ததும் அரங்கு விளக்குகள் அணைக்கின்றன. வெண்திரை மின்னுகிறது. மாயவர் கால் மேல் கால் போட்டுக்கொண்டு திரைக்காட்சியை பார்க்கிறார். மரகதம் நகைகளை தாங்கிக் கொண்டு நிற்கும் கழுத்துக்கு முட்டு கொடுப்பதைப் போல் தாடையில் கையை வைத்து கொண்டு வண்ண திரைக்காட்சியை பார்க்கிறாள். படத்தில் ஐயா கண்ணு வருகிறார். அவர்தான் முதலாளி. அவர் கல்லாப்பெட்டி முன் அமர்ந்தபடி கணக்கை சரிபார்த்து கொண்டிருக்கிறார். வாடிக்கையாளர்கள் பருப்பு, சீனி, மிளகாய், மல்லி, அரிசி என்று கேட்பதும், சரக்கு போடுபவர் விலையை சொல்லி வேண்டுமா என்று கேட்பதும் அவர் காதுகளில் விழுகின்றன. இடையிடையே வேலை செய்கிறவர்களையும் பார்த்து கொள்கிறார். கணக்கெழுதும் கணக்கு பிள்ளையையும் பார்க்க தவறவில்லை. வாடிக்கையாளர்களின் தோற்றத்தையும் அவர்கள் பேசும் பேரத்தையும் வைத்தே அவர்களின் குடும்ப நிலையையும் வரவுக்கு மீறி செலவு செய்யும் ஆடம்பர பேர்வழிகளையும் கருமிகளையும் கூட அளந்து விடுகிறார். பரம்பரை பணக்காரரான ஐயா கண்ணு விரல்களில் மோதிரங்கள் மின்னுகின்றன. சந்தன நிற பட்டு சட்டை அணிந்திருக்கிறார். வியர்வையால் நனைந்து உடம்போடு ஒட்டியிருக்கும் சட்டைக்குள் கிடந்த தங்கச் சங்கிலி நன்கு தெரிகிறது. மோதிர விரலின் கணு வரைக்கும் வந்து கொண்டிருந்த மோதிரத்தை இடையிடையே தள்ளிவிட்டு கொள்கிறார். சரக்கு போடுபவர் குரல் சாமான் சீட்டை போடுங்க என்று ஓங்கி ஒலிக்கிறது. சரி சொல்லு என்று கணக்கு பிள்ளை காதில் வைத்திருந்த கரிக்கோலை எடுத்து சீட்டை போடுகிறார். கடுகு காக்கட்டி, வெந்தயம் காக்கட்டி, சீரகம் காக்கட்டி, மிளகாய் ஒரு கட்டி, மல்லி 2 கட்டி. சரக்கு கட்டுபவர் மேலும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். கணக்கு பிள்ளையின் கையில் இருந்த கரிக்கோல் பம்பரமாக சுழல்கிறது. எல்லாம் 8 சாமான் என்கிறார் சரக்கு கட்டுபவர். சரி, மொத்தம் 13 வெள்ளி 25 காசு என்று சற்று நேரத்திற்குள் கணிப்பானை போல் கம்ப்யூட்டரை போல் கணக்கு போட்டு விடுகிறார். சில்லறை கேட்பவர்களுக்கும் மாற்றி கொடுக்கிறார். முதலாளி கணக்கு பிள்ளையின் திறமையை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறார். காலையில் பசியாறிய பின் இடையில் ஒரு காப்பியை மட்டும் குடித்துவிட்டு சுறுசுறுப்பாக வேலை செய்து கொண்டிருக்கின்றனர்.
பசி மணி 12 என்று உணர்த்துகிறது. 12 மணி அளவில் யாருக்கும் பசிக்காவிட்டாலும் முதலாளிக்கு பசித்துவிடும். கணக்கு பிள்ளையிடம் நான் போய் சாப்பிட்டு விட்டு வருகிறேன் என்று சொல்லியவாறு நாற்காலி மேல் கிடந்த துண்டை உதறி தோளில் போடுகிறார். முதலாளி சொல்லியதில் இன்னொரு பொருளும் இருக்கிறது. கடையை பார்த்துக்கொள் என்பதுதான் அது. கணக்கு பிள்ளையிடம் கடையை பார்த்துக்கங்க என்றால் கடையில் வேலை செய்யும் ஊழியர்கள் மனம் வருந்தக்கூடும் என்று எண்ணியே பரிபாசையில் போய் சாப்பிட்டு விட்டு வருகிறேன் என்கிறார். கணக்கு பிள்ளை சரி என்கிறார். அதில் நான் பார்த்து கொள்கிறேன் எனும் உட்பொருளும் மறைந்து கிடக்கிறது. முதலாளி நம்பிக்கையோடு சாப்பிட செல்கிறார். கணக்கு பிள்ளை கைகளை உயர்த்தி நெட்டி முறித்து கொண்டு கடிகாரத்தை பார்க்கிறார். மணி 12 அடித்து 5 நிமிடம் ஆகிறது. வியாபாரத்தில் பரபரப்பு சற்று குறைகிறது. வெயில் நேரமாக இருந்ததால் வாடிக்கையாளர்கள் அரிதாக வந்து கொண்டிருக்கின்றனர். மணி 1:30 நெருங்குகிறது. கணக்கு பிள்ளையின் வயிற்றை பசி கிள்ளத் தொடங்குகிறது. மீண்டும் கடிகாரத்தை பார்க்கிறார். ஊழியர்களும் பார்க்கின்றனர். கணக்கு பிள்ளை சிரித்தவாறு இனி வந்துடுவார் என்கிறார். முதலாளி சாப்பிட சென்றால் 1 மணி நேரம் ஆகும் என்பது அனைவருக்கும் தெரியும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதைப் போல் ஐயா கண்ணு முதலாளி சாப்பிட்டு விட்டு வருவதை ஏவ் என ஏப்பம் உணர்த்துகிறது. அதை செவிமடுத்ததும் எல்லார் முகத்திலும் முல்லைப்பூ மலர்கிறது. முதலாளி வந்ததும் துண்டை எடுத்து முகத்தை துடைத்துக் கொள்கிறார். பிறகு அதை நாற்காலி விளிம்பில் போட்டுவிட்டு அமர்கிறார். பற்களுக்கு இடையில் குச்சி விளையாடி கொண்டிருக்கிறது. கணக்கு பிள்ளையை நோக்கி நீங்க போய் சாப்பிட்டு விட்டு வாங்க என்கிறார். அதில் நான் கடையை பார்த்துக் கொள்கிறேன் எனும் உட்பொருளும் ஒளிந்து கிடக்கிறது. கணக்கு பிள்ளை சாப்பிட செல்கிறார். பசியோடு சென்ற கணக்கு பிள்ளை தம் முதலாளியின் மனைவியை பார்க்கிறார். அவள் சிரித்த முகத்தோடு நிற்கிறாள். அவள் முகத்தை பார்த்ததும் பசி சற்று அடங்கியதை போன்ற உணர்வு. இருந்தாலும் கையை கழுவி விட்டு வருகிறார். அவள் போட்ட வாழை இலை முன் அமர்கிறார். தலைவாழை இலை தலைப்பில் உப்பு, அதையடுத்து வாழைக்காய் பொரியல், தக்காளி பச்சடி, கீரை மசியல், புடலங்காய் கூட்டு, உருளைக்கிழங்கு அவியல் இப்படி எடுத்து வைக்கிறாள் முதலாளியின் மனைவி. அது கணக்கு பிள்ளையின் கண்களுக்கு விருந்தாக படுகிறது. பரிமாறியதிலிருந்தே கணக்கு பிள்ளைக்கு அன்று அமாவாசை என்று புரிந்து விடுகிறது. அன்று அமாவாசையாக இருந்தாலும் அவருக்கு பௌர்ணமிதான். இறுதியில் தும்பைப்பூ நிறத்தில் சோறு வைத்து நெய் வார்க்கிறாள். அவள் பேச்சும் நெய் மணக்கிறது. வெண்முத்து பற்களை காட்டி சாப்பிடுங்கள் என்கிறாள். இவ்வளவுதானா, வேறெதுவும் இல்லையா என்று கணக்கு பிள்ளை பகடி மேலிட வினவுகிறார். அவர் கேள்வியில் மற்றொன்றும் தொக்கி நிற்கிறது. அவளுக்கு புரிந்தும் விடுகிறது. அதுக்கு இப்ப என்ன, சும்மா சாப்பிடுங்க என்று உதடுகளில் புன்னகை நெளிய அவர் சாப்பிடுவதை முதலாளியின் மனைவி பார்த்து கொண்டே இருக்கிறாள். இப்படி எத்தனையோ நாட்கள் அவள் தன் கணவனை விட கணக்கு பிள்ளையை கவனித்து வருகிறாள்.
இறுதியில் பாயாசம் ஊற்றுகிறாள். அப்பளம் எடுத்து வைக்கிறாள். கணக்கு பிள்ளை அப்பளத்தை நொறுக்கி பாயாசத்தோடு பிசைந்து வாயில் வைக்கிறார். தம் வாயில் மட்டும் வைக்கவில்லை, அவள் வாயிலும் வைக்கிறார். இருவருக்கும் பாயாசம் இனிக்கிறது. ஒரு வழியாக அறுசுவை உண்டி முடிகிறது. கணக்கு பிள்ளை கடைக்கு செல்கிறார். கடையில் வேலை செய்கிறவர்கள் சாப்பிட செல்கின்றனர். அவர்களை கண்டதும் அவள் சோறு கறிகளை எடுத்து வைத்துவிட்டு தன் அறைக்குள் சென்று விடுகிறாள். வேலைக்காரர்கள் தாங்களே சோறு கறி எடுத்து வைத்து கொண்டு சாப்பிடுகின்றனர். நம் முதலாளி மனைவி ரொம்ப நல்லவங்கடா, நாம வந்ததும் எல்லாம் எடுத்து வச்சுட்டு போயிடுறாங்களே என்கிறார் ஒருவர். அதாண்டா குடும்ப பொண்ணுக்கு அழகு, நம்ம எதுக்க சிலதுக பல்ல காட்டுதே, அதை போலவா இருக்க சொல்ற என்றார் மற்றவர். அது சரி, கணக்கு பிள்ளை வரும்போது இப்படிதான் செய்வாங்களோ? இதெல்லாம் ஏன் நமக்கு, சாப்பிடு, அவர்கிட்டையும் இப்படிதான் நடந்துக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி சரி சாப்பிடு. ஒரு வழியாக அவர்கள் சாப்பாடு முடிகிறது. அவர்கள் கடைக்கு செல்கின்றனர். நாட்கள் நகர்கின்றன. மகிழ்ச்சிக்கிடையில் தேர் ஓடி கொண்டிருக்கிறது. கணக்கு பிள்ளை தம் கைவரிசையை காட்டாமல் இல்லை. அவர் பெயரில் உள்ள வங்கி கணக்கு புத்தகத்தில் எப்படியோ தொகை கூடிக்கொண்டே இருக்கிறது. கடை கணக்கில் ஒதுங்குவது போல முதலாளியின் மனைவி மூலமும் கொஞ்சம் ஒதுங்குகிறது. இந்நிலையில் வெறிச்சோடி கிடந்த வீட்டில் வியா வியா என்று கத்தல். அது அவர்கள் காதுகளில் விசை பாய்ச்சுகிறது. திருமணமாகி நீண்ட நாட்களாக பிள்ளையே இல்லாமல் இருந்த வீட்டில் பிள்ளை பிறந்திருப்பதை நினைக்கும் போதும், தந்தையாகி விட்டோமே என நினைக்கும் போதும் முதலாளி நெஞ்சில் பன்னீர் கொட்டியது. அத்தனை மகிழ்ச்சி அவருக்கு. ஐயா கண்ணு மனைவியும் பிள்ளையை பார்த்து பார்த்து மகிழ்கிறாள். வாழ்வில் இன்பம் சேர்ந்த கணக்கு பிள்ளையை நினைக்கும் போது அவள் உள்ளம் இனிக்கிறது. அவர் மேல் உள்ள அன்பும் கூடுகிறது. அதே நேரத்தில் ஐயா கண்ணுக்கு மனைவி மேல் மேலும் அன்பு கூடுகிறது. கேட்டதை இல்லை என்று சொல்லாமல் வாங்கி கொடுக்கிறார். கணக்கு பிள்ளைக்கு சுக்கிர திசை நடக்கிறது என்றாலும் நெஞ்சில் சுமை ஏறுகிறது. எனக்கு பிறந்த பிள்ளை ஐயா கண்ணை அப்பா என அழைப்பதா என்று நினைக்கும் போது அவருக்கு வேதனையாக இருக்கிறது. தாயையும் பிள்ளையையும் அழைத்து கொண்டு போய்விட்டாள் என எண்ணுகிறார். எந்த கணக்கையும் எளிதில் போட்டுவிடும் அவருக்கு இந்த கணக்கை போட்டு பார்க்க முடியவில்லை. தலையே சுற்றுகிறது. பிள்ளை பிறந்தால் போதும் என்று எதற்கும் அணியமாகி விட்டிருந்த ஐயா கண்ணு மனைவிக்கும் ஞானம் பிறக்கிறது. கணக்கு பிள்ளைக்கு பிறந்த பிள்ளை என் கணவரை அப்பா என்று அழைக்கப் போகிறது. அது அவரை அப்பா என்று அழைக்கும் போது எனக்கு கணக்கு பிள்ளை நினைவுதானே வரும் என நினைக்கிறாள். அவள் நெஞ்சம் துணுக்குறுகிறது. ஐயா கண்ணுக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் பிள்ளைக்கு பெயர் வைப்பதில் ஈடுபடுகிறார். தம் பெயரையும் மனைவியின் பெயரையும் பிள்ளை பிறந்த நேரத்தையும் கணியரிடம் சொல்லி பெயர் பொருத்தம் பார்க்கிறார். கணியர் கணக்கு போடுகிறார். கணக்கு பிள்ளையின் கணக்கு அதில் வரவில்லை. எப்படியோ ஒரு பெயரை தெரிவு செய்கிறார். பெயரும் சூட்டப்படுகிறது. பிறப்புச் சான்றிதழும் எடுக்கப்படுகிறது. பிறப்புச் சான்றிதழில் தந்தை பெயர் ஐயா கண்ணு என்று இருக்கிறது.
அந்த சான்றிதழை பார்த்த கணக்கு பிள்ளையின் உள்ளம் உறுத்துகின்றன. தொந்தி பயலுக்கா பிறந்தது என்று முணுமுணுத்தபடி நேராக பிள்ளையை பார்க்கும் சாக்கில் முதலாளி மனைவியிடம் போகிறார். அவரை கண்டதும் அவளுக்கு நெஞ்சம் குளிர்கிறது. ஆனால் இனம் புரியாத அச்சம் அவளை ஆட்டி படைக்கிறது. கணக்கு பிள்ளையின் சுருங்கி போயிருந்த முகத்தை பார்த்ததும் அவள் முகமும் சுருங்குகிறது. அவரையே பார்க்கிறாள். இந்த பாரு, நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன் என்கிறார். என்ன முடிவு என்கிறாள். நாம ரெண்டு பேரும் இனிமே இங்கே இருக்கக்கூடாது என்கிறார். ஏன் என்கிறாள். எனக்கென்னவோ பிடிக்கல. என் பிள்ளை என்னை அப்பா என்று கூப்பிடாமல் அவரை தானே அப்பா என்று அழைக்கப் போகிறது. அதை என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியாது என்கிறார். அதுக்காக நாம் எங்கேயாகிலும் போய்விடுவதுதான் நல்லது. இந்த பாருங்க, நாம போனா குட்டு வெளிப்பட்டு போகும். பலரும் பல மாதிரி பேசுவாங்க. உங்களுக்கும் கெட்ட பேரு. நீங்க வேணும்னா போங்க, போய் உங்களுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கிட்டு இருங்க என்கிறாள். கணக்கு பிள்ளை அவளையே கூர்ந்து பார்க்கிறார். ஓ, அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? காசு இல்லாத என்னை இப்போது பிடிக்கலையா? அப்படியா? பிள்ளையை என்கிட்ட கொடுத்துடு என்கிறார். கணக்கு பிள்ளை இதை சொல்லியதும் அவள் துடிக்கிறாள். அவள் நெஞ்சில் தீ துண்டே விழுந்து விடுகிறது. என் உயிரை வேண்டுமானாலும் கொடுப்பேனே தவிர பிள்ளையை மட்டும் கொடுக்க மாட்டேன் என்கிறாள். கணக்கு பிள்ளை கையை கட்டிக்கொண்டு அங்குமிங்குமாக நடக்கிறார். அவர் மனக்கண்முன் ஐயா கண்ணுவுக்கு உள்ள வீடு, வாசல், கடையெல்லாம் தெரிகின்றன. நீண்ட பெருமூச்சு விடுகிறார். இங்கே வளர்ந்தாலும் ஐயா கண்ணையே அப்பா என்று கூப்பிட்டாலும் பிள்ளை என் பிள்ளைதானே, அது அவருக்கும் தெரிந்த உண்மைதானே என்று அவர் மனதில் ஓடுகிறது. சரி, உன் விருப்பப்படியே பிள்ளை இங்கேயே இருக்கட்டும். ஆனா ஒன்று, நான் இங்கே இருக்க மாட்டேன் என்கிறார். அவள் கணக்கு பிள்ளையை கூர்ந்து பார்க்கிறாள். அவள் கண்களில் நீர்த்திவளை கட்டுகிறது. கணக்கு பிள்ளையும் அவளை பார்க்கிறார். இருவர் சிந்தனையும் இருவேறு திசைகளில் கிளைவிட்டு பாய்கின்றன. அவள் கண்ணீரை துடைத்தவாறு, ஏன் அழுறீங்க? நீங்க ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செஞ்சுக்கங்க என்கிறாள். பிறகு அங்கிருந்து செல்கிறாள். அலமாரியை திறக்கிறாள். நகை கை நிறைய வருகிறது. தங்க நகைகளை கணக்கு பிள்ளையிடம் கொடுக்கிறாள். உங்களுக்கு தொழில் தெரியும். நான் முன்பு கொடுத்த பணத்தை கொண்டு ஏதாகிலும் கடை வையுங்கள். இந்த நகைகளை உங்களுக்கு வரப்போகும் மனைவிக்கு கொடுங்கள் என்கிறார். கணக்கு பிள்ளை சிறிது நேரம் சிலையாகி விடுகிறார். பிள்ளை அழுகிறது. உணர்வு பெற்று பார்க்கிறார். அவள் கைகளில் கணக்கு பிள்ளையின் பிள்ளை இருக்கிறது. இல்லை இல்லை, ஐயா கண்ணுவின் பிள்ளை இருக்கிறது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலாளி அம்மாவும் கணக்கு பிள்ளையும் சேர்ந்து இந்த முதலாளியை எந்த அளவுக்கு ஏமாத்திருக்காங்க. ஆனால் எதுவுமே தெரியாமல் முதலாளி நமக்கு பிறந்த பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த கணக்கு பிள்ளைக்கு மனசு உறுத்திக்கிட்டே தானே இருக்கும் வாழ்க்கை முழுவதும். ஆனால் இதெல்லாம் இங்கே தான் நடக்குதா? அப்படிலாம் கிடையாது. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி தப்புங்க நடந்துட்டு தான் இருக்குது. அதை திருத்த முடியும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக முடியாது. ஒரு சிலர் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி தப்புக்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. எவ்வளோ பேரோட மனசும் உறுத்திக்கிட்டே தான் இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.